உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம், thiruvathirai மற்றும் punarpoosam நட்சத்திர அன்பர்கள். இந்த மிதுனம் அப்படின்னாவே முடியாத விஷயங்கள் எதுவுமே வாழ்க்கையில் கிடையாது. அனைத்தையும் செய்து காட்டக்கூடியவர்கள், அனைத்தையும் செய்து வெற்றி காணக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வருடகிரகங்களுடைய பெயர்ச்சியை தான் முக்கிய காரணமாக எடுத்து இந்த பலனை பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதே போல் குரு உங்கள் ராசிக்கே பெயர்ச்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த தமிழ் புத்தாண்டை ஆரம்பிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தோல்வி அப்படின்னா நிறைய பார்த்த ராசி எதுன்னு கேட்டால் இந்த மிதுன ராசி தான். எல்லாத்துலேயும் தோல்வி, தொழிலில் தோல்வி, வேலையில் தோல்வி, வேலையில் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய படுதோல்வி, குழந்தை சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நிறைய தோல்விகள். அதே போல் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு பண இழப்பு, பணத்தை சேமிக்க முடியல, அதில் தோல்த்துட்டேன் சார், பணம் என்கிட்டருந்து ஒருத்தர் ஏமாற்றிட்டு போயிட்டாரு, நான் ஒரு இடத்துல ஏமாந்துட்டேன் அப்படின்னு அந்த தோல்விகள் அதிகமாக சந்தித்த ராசி இந்த மிதுன ராசி. அந்த மாதிரிலாம் தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒரு 12 ஆண்டுகளுக்கு பிறகு முக்கியமாக. ஏன்னா உங்கள் ராசிக்கு இந்த குரு பகவான் வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த 12 வருஷம் கழிச்சு தான் வாழ்க்கையில் ஒரு மாற்றம்னா என்ன, லைஃப் இப்படி தான் இருக்குமா, நம்ம இவ்வளோ மோசமாக இருந்தோம் பரவாயில்லையா இருக்கே, பரவாயில்ல இந்த வருஷம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்க போகுது. சனி பகவான் 10ஆம் இடத்துல, அந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம் சொல்லுவோம். அப்போ அந்த கர்மஸ்தானத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியார். அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மாற்றங்கள், முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. முக்கியமாக அந்த மிதுன ராசி என்பவர்கள் நிறைய பேர் தொழிலில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
வேலைக்கு போக சொன்னால் என்னங்க வேலை செஞ்சால் என்னங்க சம்பளம் கொடுப்பாங்க, நம்மளுடைய அறிவு மற்றவங்களுக்கு தான் பயன்படுது, நம்மளுக்கு பயன்படாதா அப்படின்றக்காக தான் தொழிலுக்கு பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லி வந்தவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் ஆசை அதிகமாக உள்ளவர்கள் இந்த மிதுனராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே தொழிலில் நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய முக்கியமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு இருக்க போது நிறைய வாய்ப்புகள் வரும். மிதுன ராசிக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு லாக் ஆகிருப்பீங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இந்த பக்கம் கடன் கட்ட முடியாமல், இந்த பக்கம் நீங்கள் வந்து மெட்டீரியல் வாங்க முடியாமல், இந்த பக்கம் சப்ளையர் கொடுக்க முடியாமல், அதனால் பேமெண்ட் வாங்க முடியாமல் எல்லா இடத்துலையும் லாக் ஆகிருப்பீங்க. அந்த லாக் ஒவ்வொன்றா உடஞ்சி அந்த விஷயத்தில் வெற்றி பெற்று அந்த தொழிலில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வரும், புது பிஸ்னஸ் வரும், அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா கஷ்டப்பட்டுட்டீங்க, பிரச்சனையை நிறைய சந்திச்சிட்டீங்க. இப்போ ஒரு பயம் இருக்கும், ஐயோ புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணுமே, நம்ம கடன் வாங்கினா திருப்பி பழைய மாதிரி மாட்டிக்கூடாது. வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, பார்த்து பண்ணு, ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிட்ட அப்படின்னு மனைவி கூட, கணவன் கூட, வீட்டில் அம்மா அப்பா கூட எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனாலும் உங்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். அதை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக உங்கள் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா பல விதமான பிரச்சனை. குரு 12ஆம் இடத்துல இருந்தார். அதே மாதிரி எப்போ அஷ்டம சனி வந்தோ அதுலேருந்து நிறைய பாதிப்பு மிதுன ராசி என்பவர்களுக்கு. வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை, நிறைய பிரச்சனை. எல்லா அறிவும் இருந்து எல்லா தகுதியும் இருந்து எனக்கு மட்டும் வருமானம் வரல, எனக்கு மட்டும் சம்பளம் வரல, எனக்கு மட்டும் பதவி கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்களே. நீங்கள் எவ்வளோ ஃபைட்லாம் பண்ணியிருப்பீங்க, நிறைய நீங்கள் பார்க்காத பாலிடிக்ஸே கிடையாது. உங்களை நேருக்கு நேர் சிரித்து உங்களுக்கு தாங்க ப்ரொமோஷன், உங்களுக்கு தாங்க இன்க்ரிமெண்ட், நீங்கள் தான் மேனேஜர், உங்களுக்கு கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போய் கடைசியில் வேறு யாருக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கும், மறுக்கப்பட்டிருக்கும். நேற்று வந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிருக்கும். உங்களுக்கு நீண்ட காலமாக வேலை செஞ்சீங்க, நிறைய ப்ராஜெக்டில் நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனாலுமே உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளை மன வருத்தம் இருக்கும். இப்போ நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணுறது, நம்ம இதுக்கப்புறம் நான் எப்படி தான் வேலை செய்கிறது, இதுக்கப்புறம் நான் எப்படி தான் என் திறமையை காட்டுன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் வேலை மாற்றம் உறுதியாக உண்டு, இடம் மாற்றம் உறுதியாக உண்டு. வேலை மாற்றம் இடம் மாற்றத்துடன் நடைபெறப் போகிறது. அதனால் வேலை வெளியூரில் வருது, வெளிநாட்டில் வந்து தைரியமாக எடுங்க, செய்யுங்க. சார் வெளியூரில் ஒருத்தர் கூப்பிட்டுட்டே இருக்கா சார், என் ஃப்ரெண்டு அவர் அங்கே போய் சேர்ந்தார், என்னையும் வர சொல்கிறாரு, கண்டிப்பாக போங்க. வெளியூரில் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது சார், கண்டிப்பாக போங்க. நல்ல மாற்றம் வரும், நல்ல பெரிய லெவலில் வர போகிறீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதற்கான முயற்சிகளை மிதுனராசி என்பவர் செய்யலாம். வேலையே இல்லாமல் இருக்கீங்க, வெளியூர் போய் வேலை தேடுங்க. அது எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்போ இருக்கிற ஊர்லேருந்து மாறுங்க. அதை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிதுனராசி என்பவர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம். ஏன்னா உங்கள் திறமை நிறைய பேருக்கு தெரியாது.
நீங்கள் போய் ஒரு இடத்துல வேலை செய்யும் போதெல்லாம் நீங்களாம் எங்கேருந்து வந்தீங்க, இவ்வளோ நாளாக எங்கே இல்லாமல் போயிட்டீங்க, நீங்களாம் முதல்ல ஒரு 5 வருஷம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா என் கம்பெனி எவ்வளோ க்ரோ பண்ணியிருப்பேன்னு உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுக்கு வேலை கொடுத்த நபர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலாம் வரும். அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு இந்த மிதுனராசி என்பவர்கள். நிறைய பேருக்கு வீடு மாற்றம் இருக்குது, அதை நீங்கள் தைரியமாக செய்யுங்க. ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, வீடு மாறணும்னா மாறிக்கிங்க. இல்லை சார் சொந்த வீட்டில் இருக்கேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இடம் மாற்றம் உண்டு. அப்போ என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை வீடு ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சார் இல்லை சார் அதெல்லாம் போனால் லோன் தான் போகணும். தப்பு இல்லை, போங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தப்பு இல்லாமல் லோன் போகலாம். அது முக்கியமாக இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னா தைரியமாக பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு வீடு வாங்கி மாறுற மாதிரி இருக்குது, இந்த வருஷத்துக்குள்ளே மாறிடுவேன் சார், ஒரு ஃப்ளாட் புக் பண்ணலான்னு இருக்கேன், ஒருத்தர் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கார் ஒருத்தர், அவர்கிட்ட புக் பண்ணலான்னு இருக்கேன்னா தைரியமாக மாறுங்க. ஆனால் அடுத்த வருஷம் வரைக்கும் கொண்டு போகாதீங்க. இந்த வருஷமே இப்போ ஆரம்பிச்சு இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து உன் நேரம் நல்லா இருக்குது. அப்போ அடுத்த ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே வீடு மாறுற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாகனம், கார் வாங்குறதுக்கு, பைக் வாங்குறதுக்குலாம் நேரம் வரக்கூடிய நேரம். அதுக்கு ஏதாவது லோன் போனால் கூட தப்பு கிடையாது, போங்க, உங்களால் நல்ல ஒரு மாற்றம் வரும். அது இந்த நேரம் தான் நடக்கும், மற்ற நேரத்தில் நடக்கவே நடக்காது. அதனால் நான் வச்சுக்கோங்க, அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய முக்கியமான வருடமாக இருக்குது. ஏன்னா அந்த கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய 10ஆம் இடத்து பார்வை 7ஆம் இடத்துல விழும். கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வந்தே தீரும். நீங்களே வேணான்னு இருந்தால் கூட, சார் எனக்கு 35 வயசு ஆயிடுச்சா, 40 வயசு ஆயிடுச்சா, இதுக்கப்புறம்லாம் எங்கே சார் கல்யாணம் ஆக போகுது அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நேரம் காலம் தான். சில பேர் சீக்கிரம் நடக்குது, சில பேர் லேட்டாக நடக்குது. அந்த மாதிரி லேட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. அதுக்கு மட்டும் சுயஜாத்தை பார்த்துங்க. சில பேருக்கு வந்து சில கர்ம வினை காரணமாக கல்யாணமே ஆகாதுன்ற சில பிரச்சனைலாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஜாதத்தை பார்த்துங்க. அதே போல் திருமணமாகி பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய மிதுனராசி. ஒரு எதிர்பார்ப்பு, மனைவி அப்படி இருக்கணும், கணவன் அப்படி இருக்கணும், ஆனால் அவங்களாம் அது மாதிரி இல்லை, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த மாதிரி இல்லை சார், முதல்லாம் எங்கள் வீட்டுக்கார் ரொம்ப லவ் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருப்பார், இப்போ நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பயங்கர கோபமாக இருக்கார், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு, அந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் நடக்கும் இந்த மிதுனராசி என்பது. அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக லைஃப்பை ரன் பண்ணுறது நல்லது. சேர்ந்து இருக்கீங்க, பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா சேர்ந்து வாழ்றதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போது, நிறைய பேருக்கு முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, கூட பிறந்தவங்களால் கடன் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, அவங்க மூலியமாக உங்களுக்கு பண விரயங்கள் உண்டு. அவங்க மூலியமாக கடன் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் தந்தையாருடைய உடல் நலத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பா கூட சண்டை போடக்கூடாது. அதே மாதிரி அப்பாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களை தந்தாப்போல் தசாபுத்தி தந்தாப்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய தசாபுத்தி, அதே மாதிரி புத பகவானுடைய சனி தசாபுத்தி சில பேருக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கு. சனி தசையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நிறைய தொழிலில் நஷ்டம், அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் புதன் தசை நடக்குது அப்படின்னா நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த புதன் வந்து 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ சில ஜாதகம்லாம் இருக்குது. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த கடன்லேருந்து மீண்டே வர முடியல, நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், ஒரு டாக்குமெண்ட் வச்சு ப்ராப்பர்ட்டி வாங்கினா அந்த ப்ராப்பர்ட்டியும் போயிட்டுருக்கு, அந்த மாதிரிலாம் சில பேருக்குலாம் இருக்குது. அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதான் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒரு முடிவெடுக்கிறது, அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரம்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அற்புதமாக வருவதற்கான முக்கியமான வருடமாக அந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்கும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் உங்கள் நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் கொடுக்குறோம் பிடிஎஃப்பில். அது வெறும் 500 ரூபா தான் வாங்குகிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.